சுந்தரி சீரியல் முடிய போறதா ஒரு செய்தி கடந்த சில நாட்களா சமூக வலைத்தளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்க நிலையில இப்போ அதை பத்தின சில உண்மையான தகவல்கள் முதன்முறையா வெளியாகி இருக்கு. அதுல என்னென்ன விஷயம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில பிரைம் டைம்ல ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்க சுந்தரி சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரியில ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் ரெண்டு சீசன்லயும் சேர்த்து ஆயிரத்தி நூத்தி முப்பது எபிசோட்க்கு மேல போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல சுந்தரி கேரக்டர்ல நடிக்கிற நடிகை கேப்ரியலா அவர்கள் ரொம்பவே யதார்த்தமா நடிச்சு தனக்கென மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சீரியல்ல சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் தமிழ் மற்றும் முகில் பண்ற குறும்புத்தனம் தான். இப்படி நல்லா போயிட்டு இருந்த நிலையில சுந்தரி சீரியல் இன்னும் ஒரு சில வாரத்தோட முடிவுக்கு வரப்போகுதுன்றது உறுதியாகி இருக்கு. இது சுந்தரி சீரியல் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சில ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள்ல சுந்தரி நல்லா தான் போயிட்டு இருக்கு, டிஆர்பி ரேட்டிங்லயும் தமிழ்நாட்டுல டாப் ஃபைவ்ல தான் இருந்துட்டு இருக்கு, ஏன் இப்போ முடிக்க போறீங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா கேட்டுட்டு வராங்க. ஆனா இப்போ சுந்தரி சீரியல் கிளைமேக்ஸ் எபிசோட்கான ஷூட்டிங்க ரொம்பவே பிரம்மாண்டமா எடுத்து முடிச்சுட்டாங்களாம். அதுல வெற்றி சுந்தரிக்கு கல்யாணம் நடந்துச்சா இல்லையா அப்படின்னும் அனு கார்த்திக் சேர்ந்தாங்களா இல்லையானும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுதாம். அது மட்டும் இல்லாம கிளைமேக்ஸ் எபிசோட்ல யாருமே எதிர்பார்க்காத பல ட்விஸ்ட் இருக்க போறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த கிளைமேக்ஸ் இன்னும் ஒரு சில வாரத்துக்குள்ள ஒளிபரப்பு பண்ண போறாங்களாம். இதனால இந்த சீரியல் ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சுந்தரி சீரியல் முடிய போறத பத்தியும் இந்த சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.